இதுதான் குமிழ் மரம், குமிழ் தேக்கு மரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இது அழகழகான பூக்களை பூக்கும். இதில் ஒரு காய் வைக்கும். அது நல்லா பழம் பழுத்ததுக்கப்புறம் நிறைய பறவைகள் அதை சாப்பிடும். அந்த காய் குமிழ் மாதிரியான அமைப்பில் இருக்கும். அதனால குமிழ் தேக்கு அப்படின்னு பேர். இதோட இலையுமே அந்த மாதிரி ஒரு குமிழ் மாதிரியான அமைப்பில் தான் இருக்கும். இதை ஏன் குமிழ் தேக்குன்னு சொல்கிறாங்கன்னா, தேக்குக்கு நிகரான ஒரு மரம் தான் இது. இந்த மரத்தை நட்டு வளர்க்கும் போது தேக்கை விட இன்னும் வேகமாகவும் இன்னும் அதிக பருமனாகவும் வளர்ந்துரும். நல்ல மர வேலைக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு மரம் இது. அதோட தேக்கோட மருத்துவ பயன்கள் எதுவும் நமக்கு பெருசாக தெரியாது. ஆனால் இதோட மருத்துவ பயன்கள் ரொம்ப அதிகம். விஷக்கடிகள், பாம்பு, தேள், பூரான்லாம் கடிச்சா அந்த விஷக்கடியை முறிக்கக்கூடிய ஒரு சிறந்த மருந்தாக இது பயன்படுது. காட்டில் நம்ம ஊரில் வளரக்கூடிய மரம்ன்றதுனால காட்டில் வாழக்கூடிய ஆதிவாசி மக்கள் இந்த பழத்தை உண்றாங்க, சாப்பிட்றாங்க. இவ்வளோ பலனுள்ள இந்த மரம், நிறைய மருத்துவ பலனுள்ள மரம், நல்ல மர வேலைகளுக்கு பயன்படக்கூடிய இந்த மரம். அதெல்லாம் விட முக்கியமாக காட்டில் மான்கள் இதோட பழத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடும். மான்களால் தான் இது அதிகமாக பரவக்கூடிய ஒரு மரமாகவும் இருக்குது. ஸோ இதோட காய் இப்படி தான் இருக்கும். இது மான்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு. காட்டில் நம்ம வனத்துறை தேக்கு மரத்தை நட்டுறதுக்கு பதிலாக இந்த குமிழ் தேக்கு மரத்தை நட்டால் மான்களும் நல்லாயிருக்கும், இன்னும் நிறைய உயிரினங்களும் நல்லாயிருக்கும். நம்ம தமிழ்நாட்டு வனப்பகுதியும் நல்ல ஒரு சிறந்த உயிர் சூழலோட சிறப்பாக பாதுகாக்கப்படும்.